சனி ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடத்த பார்க்கும் அப்படின்னா 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 ஸ்தானத்தை பார்க்கும். அதே மாதிரி குரு எங்கெங்கே பார்க்கும் அப்படின்னா 5ஆம் இடம், 9ஆம் இடம், 7ஆம் இடம், இதை பார்க்கும். இப்போ இந்த சனியுடைய பார்வைக்கும் குருவுடைய பார்வைக்கும் இப்போ 5ஆம் பார்வையாக குரு பார்த்தா நல்லது, 7ஆம் பார்வையாக குரு பார்த்தா நல்லது, 9ஆம் பார்வையாக குரு பார்த்தா மிகச்சிறந்தது அப்படின்னு எதுவும் வேரியேஷன் இருக்கா? அதே மாதிரி சனியுடைய பார்வை எடுத்துக்கங்க. 3ஆம் பார்வைங்கிறது கொஞ்சம் போல தான் பார்க்குது, 7ஆம் பார்வைங்கிறது முழுசாக பார்க்குது, 10ஆம் பார்வைங்கிறது பரவாயில்ல அவ்வளோ தூரம் ஒன்றும் பாதிக்காது அப்படிங்கிற மாதிரியான வேரியேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க ஒன்றும் கிடையாது. சனி பார்வைன்னா பார்வை தான். அது பார்த்துச்சுன்னா 3ஆம் பார்வையாக பார்த்தாலும் 7ஆம் பார்வையாக பார்த்தாலும் 10ஆம் பார்வையாக பார்த்தாலும் நல்லது செய்யணும்னு வந்தால் நல்லது செய்யும், நல்லா இல்லாத செய்யணும்னு செஞ்சால் வாச்சி செஞ்சிடும். அதே மாதிரி குரு பார்வை சில இடங்களில் கெடுக்கும், சில இடங்களில் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த 3 பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கா? 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வையில் வித்தியாசம் இருக்கான்னா ஒரு வித்தியாசமும் கிடையாது. குரு பார்வை குரு பார்வை தான். அது முழுமையான பலனை எந்த பார்வையாக இருந்தாலும் கொடுக்கும். சனியும் அதே மாதிரி தான்.